கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா இதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா இதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா ஏற்றிய எ தீபத்திலே மனதை வைத்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா ஏற்றிய தீபத்திலே மனதை வர்த்தோம் கிருஷ்ணா கிருஷ்ணா சாற்றியமான தர்மத்தை தேடி நின்றோ கிருஷ்ணா கிருஷ்ணா சாற்றிய சாற்றியமானே தர்மத்தை தேடி நின்றோம் கிருஷ்ணா கிருஷ்ணா கேட்டதும் கொடுப்பவனே கிருஷ்ணா கிருஷ்ணா கீதையின் நாயகனே கிருஷ்ணா கிருஷ்ணா கேட்டதும் கொடு ಪವನಿ ಕೃಷ್ಣ ಕೃಷ್ಣ ಗೀದಗಿ ನಾಯ ಕೃಷ್ಣ ಕೃಷ್ಣ